வணக்கம் அன்பான தமிழ் பேசும் உறவுகள் அனைவரும், மீண்டும் ஒரு சுவையான சமையல் காணொலியூடாக உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. நாங்கள் இன்றைக்கு சிக்கன் நெஞ்சு பகுதியில் இருக்க சதையை வச்சு கொண்டு அருமையானது மிக சுவையானதுமான ஒரு உணவு வகையை தான் இன்றைக்கு சமைக்க போகிறோம். இது வந்து வெளிநாடுகளில் இவ்வாறான முறையில் வந்து சிறுவர்களுக்கும் சரி பெரியாக்களும் சரி விரும்பி சாப்பிடுவாங்க. சரி வாங்க காணொலிக்குள்ளே போகிறதுக்கு முதல்ல மறந்துடாமல் என்ன சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இது போன்ற நிறைய காணொலிகள் உங்களுக்காக தொடர்ந்து என்னோடய சேனலில் வந்து கொண்டிருக்கும். சரி வாங்க காணொலிக்குள்ளே போவோம். சரி, கோழியில் நெஞ்சு பகுதியில் இருக்க சதையை வந்து அழகாக சீவி எடுத்துக்கொள்ளுங்க. அதன் பின்ன நல்லா ஒரு தட்டி நல்ல பஞ்சு மாதிரி அந்த இறைச்சை வந்து எடுத்துக்கொள்ளணும். அப்போ தான் வந்து நாங்கள் அந்த சமைச்சு கடைசியில் வார நேரம் அது பூ மாதிரி இருக்கும். கட்டாயம் அதை அழகாக தட்டி ஒரு பஞ்சு மாதிரி எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ இதுக்கு தேவையான மூன்று முக்கியமான இன்க்ரீடியன்ட்ஸ் இருக்குது. ஒன்று முட்டை, அடுத்தது பிளெயின் ஃப்ளவர், அடுத்தது பிரெட் க்ரம்ஸ். சரி, இப்போ நான் முட்டையை எப்படி தயார் பண்ணுறேன்னா, முட்டையை எடுத்துகிட்டு முட்டைக்குள்ளே கொஞ்சம் உப்பையும் அதோட உங்களுக்கு உரைப்புக்கு ஏற்ற அளவுக்கு பெப்ரிக்கா பவுடர், இல்லை உங்களுக்கு பிடிச்சிருந்தா பெப்பரும் போடலாம். சரி, இதை நல்லா கலக்கிவிடும். முட்டை வந்து நல்லா கலக்கின பிறகு முதன் முதல்ல நாங்கள் வந்து இந்த பிளெயின் ஃப்ளவரில் தான் இதை வந்து சிக்கனை பிரட்டி எடுக்கணும். ஏன்னு சொன்னால் அப்போ தான் வந்து இதுக்கு அப்புறம் வந்து செய்ய போகிற செய்முறைக்கு இலகுவாக இருக்கும். இப்போ நல்லா அந்த மூன்று துண்டுகளையும் நல்லா பிளெயின் ஃப்ளவரில் போட்டு அப்படியே ரெண்டு பக்கமும் வடிவாக மெதுவாக பிரட்டி எடுக்கணும். சரி, இப்படி பிரட்டின இந்த சிக்கனை உடனே முட்டைக்குள்ளே போட்டு வடிவாக துவைச்செடுத்த பிறகு தான் நீங்கள் அதுக்கப்புறம் இந்த பிரெட் க்ரம்ஸில் போட்டு பிரட்டி எடுக்கணும். இப்போ என்ன செய்யணும்னு சொன்னால், இந்த முட்டையை ஏன் துவைச்சி எடுக்கணும்னு சொன்னால் அப்போ தான் வந்து அந்த சிக்கனில் அந்த பிரெட் க்ரம்ஸ் வந்து ஒட்டி கொள்ளும். பொரிக்கும் போது அது வந்து கீழே விழாமல் அதை பிடிச்சி கொள்ளும். பொரித்து முடிஞ்ச பிறகு அதை சாப்பிடும்பொழுது நல்லா திக்காக மொறு மொறுண்டு இருக்கும். சரி, இப்படி அழகாக மெதுவாக இலவாக ரெண்டு பக்கமும் அப்படியே பிரட்டி எடுத்துட்டு மூணு எல்லா சிக்கனையும் அப்படி பிரட்டி எடுத்துட்டு கொஞ்சம் நேரம் அதை வந்து அப்படியே வைக்கணும். அப்போ தான் வந்து அந்த எக்கும் அந்த பிரெட் கிரம்பும் கொஞ்சம் படியாக அழகாக ஊறி போய் பொரிக்கும் போது உதிராமல் இருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நாங்கள் மூன்று இதையும் செஞ்சு முடித்த பிறகு அதோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு இந்த பொட்டேட்டோ, பேபி பொட்டேட்டோ, சின்ன சின்ன குட்டி குட்டி உருளைக்கிழங்கு எடுத்து அதையும் இந்த சிக்கனோட வச்சு நாங்கள் சாப்பிட போகிறோம். அந்த உருளைக்கிழங்கு எப்படி நாங்கள் தயார் பண்ணுறோன்றத பாருங்கள். நல்லா கழுவி நல்லா எடுத்துக்கொள்ளணும். ஏண்டா வெளித்தோலில் நிறைய மண் ஊத்தையெல்லாம் இருக்கும். அதை வந்து அழகாக தேய்ச்சி எடுத்துட்ட பிறகு ஒவ்வொரு அந்த உருளைக்கிழங்கு சைஸை பொறுத்து இருக்குது. நீங்கள் இப்போ நான் இந்த உருளைக்கிழங்கு வந்து 7 நிமிஷம் வந்து மைக்ரோவேவில் வச்சு எடுத்தால் ஒரு 95% அளவுக்கு இது வந்து குக் ஆயிரும். குக் ஆகுன பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. குக் ஆகுனதை வந்து இப்போ நாங்கள் பாதி பாதியாக வெட்டி கொள்கிறோம். சரி, வெட்டிட்டு என்ன செய்யணும்னு சொன்னால், இப்போ அந்த உருளைக்கிழங்கு போடுறதுக்கு உப்பு, பெப்பரிக்காய் பவுடர், அதோட மிளகையும் போட்டு பிரட்டி எடுத்து ஒரு கொஞ்சம் வடிவாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்கிறோம். இப்போ மிக்ஸ் பண்ணி எடுத்த அந்த தூளை நாங்கள் இந்த உருளைக்கிழங்குல போட்டு வடிவாக கலந்து விடப்படும். அப்போ தான் வந்து அந்த உருளைக்கிழங்கு நாங்கள் ஒரு கொஞ்சமாக வரட்டி எடுக்கும் பொழுது அவ்வளோ நல்லா இருக்கும். இப்போ நாங்கள் அந்த உருளைக்கிழங்கு எப்படி செய்ய போகிறோன்னு பார்ப்போம். கொஞ்சம் வாட்டரை ஆட் பண்ணிக்கொள்ளுங்க. வாட்டர் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் எண்ணெயும் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். வாட்டரை யூஸ் பண்ணும் பொழுது உங்களுக்கு நிறைய ஒரு வித்தியாசமான ஒரு சுவை இருக்கும், ஒரு வாசமாயும் இருக்கும். இந்த வட்டை நல்லா உருகி வரும் பொழுது அதுக்கப்புறம் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், இந்த வெட்டி வச்ச உருளைக்கிழங்கை தூக்கி உள்ளே போட்டு நல்லா பிரட்டி விட போகிறோம். இப்போ நல்லா அதை வந்து பிரட்டி விட்டால் எல்லா இடமும் அந்த வட்டர் பட்டு இது வந்து ஓரளவுக்கு வடிவாக பொன்னிறம் ஆகும் வரைக்கும் நாங்கள் அதை வந்து வடிவாக ஒரு பொரிச்சு எடுக்கணும். நான் இப்போ ஆட் பண்ணுறேன் ரோஸ்மேரி. ரோஸ்மேரி வந்து ஒரு வித்தியாசமான ஒரு ஃப்ளேவர். நாங்கள் வந்து கருவேப்பிலை போடுற மாதிரி வெள்ளைக்காராக்கள் வந்து அதிக அளவில் வந்து ரோஸ்மேரியை யூஸ் பண்ணுவாங்க. ரோஸ்மேரியை போட்டோன்னே ஒரு வித்தியாசமான ஒரு சுவையையும் வித்தியாசமான ஒரு வாசத்தையும் இந்த உருளைக்கிழங்குக்கு கொடுக்கும். இதில் வந்து நான் காஞ்ச ரோஸ்மேரியை யூஸ் பண்ணுறேன். ரோஸ்மேரியோட ஒரு தாவரம், ஒரு இந்த செடி மாதிரி இப்போ நாங்கள் கருவேப்பிலை மாதிரி தான் இதுக்கும்.
இப்போ பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு இந்த உருளைக்கிழங்கு விளிம்பெல்லாம் பொன்னிறமாகுது. சரி, அதை அப்படியே குறைச்சி வச்சுட்டு நாங்கள் அடுத்த சட்டியில் வந்து கொஞ்சம் வட்டரை போட்டு இப்போ சிக்கனை அப்படியே பொரிச்செடுக்க போகிறோம். அதிக அளவில் நாங்கள் இந்த எண்ணெயை பயன்படுத்தவில்லை. ஒரு கொஞ்சம் உங்களை பார்த்தாலே தெரியும், இந்த வட்டர்லேயே அவ்வளோ சிக்கனையும் அழகாக பொன்னிறமாக பொரிச்செடுக்க போகிறோம். ஒரு பக்கம் ஒரு 5லிருந்து ஒரு 7 நிமிஷம் வரை விட்டுட்டு இப்போ நாங்கள் அடுத்த பக்கம் அதை பிரட்டி போட போகிறோம். ஏன்னா அதிக நேரம் நீங்கள் விட்டாலும் கறியிடும். இப்போ உங்களுக்கு தெரியும் ஓரளவுக்கு பொன்னிறமானதை பார்க்குறீங்க. இப்படி வடிவான கோல்டன் கலர்னு சொல்லுவாங்க. பொன்னிறம் ஆகும் வரைக்கும் மாறி மாறி அதை பிரட்டி எடுத்துக்கொண்டு இனி பொரிச்ச உருளைக்கிழங்கையும் பொரிச்ச சிக்கனையும் அதோட 2 லெமனையும் வச்சுட்டு விரும்பினாக்கள் நீங்கள் என்ன சோஸும் விட்டு சாப்பிடலாம். தக்காளி சோஸ் இல்லைன்னு சொன்னால் மயனஸ், கெச்சப் இப்படின்னு ஏதாவது நீங்கள் வச்சு சாப்பிடலாம். இது பொதுவாக வந்து இந்த வெள்ளைக்கார நாட்டில் வந்து அதிகம் மக்கள் விரும்பி சாப்பிடுவாங்க. இங்கே உரைப்பு இருக்காது. அடுத்தது ஒரு ஹெல்த்தியாக இருக்கும். சரி, அதை வந்து நான் சாப்பிட்டு பார்க்கும் பொழுது அவ்வளோ சுவையாக இருந்துச்சு. உள்ளே இருக்கிற சிக்கன் வந்து அப்படி ஒரு பஞ்சு மாதிரி இருந்துச்சு. சின்ன குழந்தை விரும்பி சாப்பிடுவாங்க. கட்டாயம் இப்படியாக முறையில் வந்து சிக்கனை வந்து நீங்கள் சின்னவங்களுக்கு செஞ்சு கொடுங்க, அவங்க அப்படி விரும்பி சாப்பிடுவாங்க. இதை வந்து நீங்கள் மதியத்துலேயும் கொடுக்கலாம், இரவிலையும் கொடுக்கலாம், இல்லை ஸ்நேக்காக கூட கொடுக்கலாம். பின்னர் அவங்களை ஆடும் பொழுது அவங்களுக்கு கொடுத்தாலும் அவங்க சாப்பிட்டு கொள்வாங்க. அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. அந்த உருளைக்கிழங்கோட அந்த சிக்கன் துண்டையும் வெட்டி சாப்பிடும்போது வேறு லெவலில் இருந்துச்சு. சரி, இது போன்ற நிறைய சமையல் காணொளிகள் உங்களுக்காக தொடர்ந்து என்னோடய சேனலில் வந்து கொண்டிருக்கும். மறந்துடாமல் உங்களுடைய ஆதரவை இந்த சேனலுக்கு தாங்க. இது போன்ற நிறைய இந்த சமையல் காணொளி மட்டுமல்ல, நாங்கள் நிறைய இடங்களுக்கு போய் தமிழர்கள் அதிகம் வாழுகின்ற நிறைய இடங்களுக்கு போய் அங்கே என்ன சிறப்பம்சம் இருக்குன்ற ஒரு பிளேலிஸ்ட் இருக்குது, அதையும் பாருங்கள். அத்தோட நிறைய இன்னும் இன்னும் வித்தியாசமான காணொளிகளோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.